அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் கூடிய வாழ்க்கையும் நம்மளுடைய சிந்தனைகளும் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே நம்மளுடைய ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்த பாவத்தில் அமர்ந்திருக்காங்களோ, எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்காங்களோ, நடக்கக்கூடிய தசா புத்திகள் இவைகளை தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம எதுவாக வாழ்கிறோம், எதுவாக வாழப்போகிறோம் என்பதை சொல்லக்கூடியது வந்துட்டு நம்மளுடைய ஜாதகம். அப்படி நம்ம ஜாதகத்தில் வந்து நல்ல யோகமான தசா புத்திகளும் நல்ல யோகமான கிரக சேர்க்கை இருக்கும்போது நம்மளுடைய லைஃப்பில் கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் வந்துட்டு எதுலேயுமே கஷ்டப்படாமல் மிக சுலபமாக அடையக்கூடிய ஒன்று தான் இருக்கும். கிரகங்கள் வந்து பாதிப்படைந்திருக்கு, கிரகங்கள் வந்து ஜாதக ரீதியில் வந்து ஒரு பிரச்சனையோடு இருக்குன்னு சொல்லும்போது அந்த விஷயங்கள் அனைத்தும் அந்த பாவங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் லேட்டாக கிடைக்கும். அப்படியே நம்ம எந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ்கிறோம், எந்த வகையில் வந்து நம்ம வந்து நல்லது கெட்டதை அனுபவிக்க போகுதுன்னு சொல்லக்கூடியது வந்து ஜாதகம். அப்போ ஜாதகத்தில் வந்து கிரகங்கள், ஜாதகத்தில் கிரக ரீதியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம அனுபவிக்கக்கூடியது நம்மளுடைய கர்மான் என்பது சொல்கிறோம். அந்த கர்மா என்பது அனுபவிக்கக்கூடியது நம்ம தான். எந்த இடத்துல இருக்கோம், எந்த இடத்துல வாழ்கிறோம், எந்த வீட்டில் வாழ்கிறோம், எந்த சூழ்நிலையில் வாழ்கிறோம் என்பது சொல்லக்கூடியது தான் வாஸ்து. அப்படி நம்மளுடைய வாழ்க்கையுடைய சூழ்நிலைகளும் நம்ம வாழக்கூடிய வீடும் தான் நம்ம ஜாதகத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கோ, நம்ம ஜாதகத்தில் என்ன மாதிரியான அமைப்பு இருக்குதோ, இவை அனைத்தும் சொல்லக்கூடியதான் இருக்கக்கூடிய வீடு. அப்போ நம்ம வீடுன்ற விஷயத்தை நம்ம வந்து பார்க்கும் பொழுது வீடுன்ற விஷயம் வந்து நமக்கு வந்து என்ன தான் ஓடி ஓடி உழைச்சி கஷ்டப்பட்டு எல்லாம் வந்தாலும் நம்ம வீடு கட்டுறதுக்கான நோக்கம் என்னென்னா நமக்கான ஒரு இடம், நம்மளுடைய தலைமுறைக்கான இடம், நம்மளுடைய வாரிசுகளுக்கான இடம். நமக்கு இந்த பூமியில் பிறந்த அனை அனைவருக்குமே வந்துட்டு இந்த வீடு என்ற விஷயம் வந்துட்டு புகலிடம், பாதுகாப்பு என்பது விஷயம் வேணும். இன்றைக்கி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வீடு வந்துட்டு இன்னும் பல வருடங்களுக்கு பிறகு இன்னொருத்தவங்கள்ட்ட போகலாம். ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறைக்கு பிறகு பிறகு நிச்சயமாக இன்றைக்கி நிறைய விற்கக்கூடிய வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா பழைய வீடுகள் வந்துட்டு ஒரு தலைமுறை வீடு ரெண்டு தலைமுறைகளுக்கு அப்புறம் இன்னொரு கையில் இடம் மாறிடும். ஆனால் நம்ம வாழக்கூடிய வாழ காலகட்டமும் நம்மளுடைய அடுத்த ஒரு தலைமுறைக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் வீடு கட்டுறோம். அப்படி கட்டக்கூடிய வீடு தான் நம்ம ஜாதகத்தில் வந்துட்டு என்ன கிரக சேர்க்கைங்களுக்கோ, எந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோ, எந்த கிரகங்கள் வந்துட்டு பிரச்சனையான அமைப்பு இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்ம வீடே கட்டுறோம். அப்போ வீட்டின் நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ உழைச்சிட்டு வந்தாலும் வீடுன்னும் போது மன நிம்மதியோடு வாழக்கூடியது. வீட்டில் இருக்கும்போது மன நிம்மதி, ஆனந்தம், உடல் ஆரோக்கியம். ஒரு மனிதனுக்கு வந்து பணம் காசு இல்லாதப்ப பணம் காசு இதுக்காக ஓடிட்டு இருக்கோம். பணம் காசு நம்ம நம்ம நிறையா வரும்பொழுது நமக்கு வந்து உடல் ஆரோக்கியத்துடைய அருமை புரிய வருகிறது. அப்போ உடல் ஆரோக்கியமும் மன பலமும் மன ஆரோக்கியம் மட்டும்தான் ஒரு ஒரு மனிதனை வந்துட்டு ஒரு கோடீஸ்வரனாக, ஒரு சம்பத்து படைச்சவனாக வந்து வாழ்க்கையில் வாழ வைக்கிது.
அதை சொல்லக்கூடியது தான் நம்ம வாழக்கூடிய வீடு. அப்போ வீடு வந்து வாஸ்து அமைப்புப்படி நம்ம வீடு கட்டும்போது அந்த வீட்டில் வந்துட்டு நமக்கு வந்து ஒரு சந்தோஷமும் மனநிறைவும் உடல் நோய் எதிர்ப்பு திறனோட உடல் ஆரோக்கியத்தோட வாழும் என்பது வந்து நூறு சதவீதம் உண்மை. ஆனால் நம்ம வாஸ்துப்படி சரியாக தான் வீடு கட்டுறோமா, வாஸ்துப்படி நம்ம வீடு அமைப்புகள்லாம் அமைந்திருக்கா அப்படின்னு பார்க்கும்போது நிறையா வாஸ்துப்படி வீடு கட்டுறேன்னு எனக்கு நிறைய ஜாதகம் பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுடைய வீட்டின் அமை அமைப்பையோ அந்த ஒரு மேப்பையோ வரைபடத்தையோ பார்க்கும்பொழுது அந்த வீட்டில் வந்து ஏகப்பட்ட குறைகள் வந்து இருப்பதை வந்து என் கண் கூட பார்க்குறாங்க. அவங்களும் ஒரு வாஸ்து நிபுணரை வச்சு தான் வீடு கட்டிருக்காங்க. அதே போன்று ஒருத்தருக்கு ஒரு குழந்தை இல்லை, ஒரு ஆண் வாரிசு மட்டும் தான் இருக்குது, பெண் இல்லை, பெண்ணு மட்டும் தான் ஆண் பெண்ணு மட்டும் தான் இருக்குது, ஆண் வாரிசு இல்லை. இப்படி இந்த குறைகளோடு இருக்கக்கூடிய வீடுகளும் இல்லை குழந்தைகளே இல்லாத வீடுகளும் இல்லை வந்து திருமணம் ஆகவே இல்லை, திருமணத்தில் தடை உள்ள வீடுகளும் நிறையா பார்க்கும் பொழுது அந்த வீடுகளில் வந்துட்டு வாஸ்து சாஸ்திரத்தில் வாஸ்துப்படி என்ன சொல்லப்பட்டிருக்க விதிகளும் பலன்களோ அப்படியே புரிந்துருக்கிறது. கிளைண்ட்ஸ் எல்லாம் நான் வாஸ்து நிபுணர் வச்சு வீடு கட்டினேன், ஆனால் வாஸ்துப்படி நான் வந்து வீடுகள் அனைத்தும் இருந்தாலும் எனக்கு வந்து இந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்குது, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னு நிறையா பார்க்கும்பொழுது அப்போ நான் வந்து பிரச்சனை அடிப்படையில் ஜாதகத்தில் வந்துட்டு பார்த்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில நெகட்டிவான விஷயங்கள் எடுக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து நிரந்தரமான வந்து தீர்வு கொடுக்குது. அப்போ வந்து வாஸ்து என்ற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அது பொதுவான சூரியனை மையமாக வைத்து வாஸ்து. அப்போ வாஸ்துப்படி வீடு கட்டணும்னு சொல்லும்போது சூரிய வெளிச்சம் நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வாஸ்துவோட நம்ம வந்து ஜோதிடத்தையும் வா பிரசனத்தையும் இணைக்கும் பொழுது தான் ஒரு மனிதனுக்கு வந்து நூறு சதவீதம் வந்துட்டு பாதிப்புகளிலிருந்து விலகி அற்புதமான ஒரு ஆனந்தமான வந்து வாழ்க்கையை வந்து வாழக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்துது. ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு வந்து அவர் கட்டின வீடு, ஒரு கிளைண்ட்டுக்கு அவர் கட்டின வீடு வந்துட்டு வாஸ்து இதை எனக்கு வந்து வரைபடத்தை காட்டினார். அப்போ வரைபடத்தை பார்க்கும்போது அவர் கிழக்கு பார்த்த வீடு தான். ஆனால் கிழக்கு பார்த்த வீடுன்னு சொல்லும்போது வந்து அவர் வீட்டில் வந்து இந்த வடக்கு பக்கம் வடக்கு பக்கம் போர்ட்டிகோ வச்சு அந்த போர்ட்டிகோவை வந்துட்டு ஃபுல்லாகவே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வீடு கட்டின பிறகு அந்த போர்ட்டிகோ சைடை ஃபுல்லாகவே வந்துட்டு வடக்குலேருந்து வரக்கூடிய சூரிய வெளிச்சத்தை மொத்தமாக வர முடியாத அளவுக்கு போர்ட்டிகோ போட்டு மூடிட்டாங்க. இந்த கிழக்கு பக்கம் அவர் கட்டும்போது என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கில் வந்து படிக்கட்டை வச்சு வச்சு கட்டிருக்காரு. அப்போ அந்த வரைபடத்தை நம்ம பார்க்கும்பொழுது இந்த வீட்டில் வந்து இந்த வீட்டுக்குள்ளவங்க வந்து யாரோ அவங்க வீட்டில் வந்துட்டு ஆண் வாரிசே கிடையாது, பெண்ணு மட்டும் தான் இருக்குன்னு நான் சொன்னேன். அப்போ வந்து இரண்டும் பெண்ணு, இந்த வீட்டுக்குரியவங்க வந்து தந்தை இருக்க மாட்டாங்கன்னு சொன்னேன். தந்தை சின்ன வயசில் இறந்துட்டார். அப்போ இது வந்து இந்த வீட்டை வந்து கட்டுனது வந்து அந்த வீட்டுடைய மூத்த பெண்ணு, மூத்த பெண்ணு பேரில் தான் வீடு இருக்குது. அப்போ ஒரு ஜாதகத்தை நம்ம வந்துட்டு அந்த வீட்டோட வரைபடத்தை நம்ம பார்க்கும்பொழுது இந்த மூத்த பெண்ணு ரெண்டாவது ரெண்டு பொண்ணு சொன்னாங்க. ரெண்டாவது பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிருக்கும், இந்த பொ மூத்த பொண்ணுக்கு திருமணம் ஆகியிருக்காதுன்னு நான் உறுதியாக சொன்னேன். அப்போ இந்த மூத்த பொண்ணு திருமணம் இது வரைக்கும் ஆகவில்லை, அரசு வேலை இருக்குங்க. ரெண்டாவது பொண்ணுக்கு திருமணமாகி குழந்தை பிறந்துடுச்சு. இப்போ இவங்க கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்காங்க, கல்யாணம் நடக்குமா என்பது தான் என்னுடைய கிளைண்ட்டு கேட்டாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னார். அப்போ அந்த அவங்க இந்த பெண்ணுக்கு திருமணம் நடக்கணும் போது நம்ம ஜாதகத்தில் பார்க்கும்போதோ பிரசனத்தில் பார்க்கும்போதோ ஒரு பலன்களோ அதுக்கு தோசை நிவர்த்தியை நம்ம கண்டிப்பாக சொல்லிடலாம்.
ஆனால் அந்த பொண்ணு சொந்தமாக கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டு ஆசை ஆசையாக ஒரு வீடு வந்து அந்த பொண்ணு கட்டுருக்கு. வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அந்த போர்ட்டிகோவுடைய ஷெட்டை வந்துட்டு வெளிச்சம் வர மாதிரி எடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். இந்த வடக்கு பகுதியில் வந்து போர்ட்டிகோட ஷெட்டை எடுத்துகிட்டு வடக்கில் இருக்கக்கூடிய படிக்கட்டு எடுக்கலனா வடக்கில் எடுத்ததுனால வெளிச்சம் வரப்போகுது பார்த்தீங்களா, அதனால் வந்து திருமணம் ஆக போகுது என்பது அர்த்தம். ஆனால் வடக்கிழக்கில் இருக்கக்கூடிய படிக்கட்டு எடுக்கலன்னா ஆகணும்னா ஒரு குடிகாரனாகவோ இந்த பொண்ணை வேலைக்கு போயிட்டு அந்த பொண்ணுடைய சம்பளத்தை வாங்கி வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு நபராக வருவாங்க. அப்போ என்னென்னா வடக்கில் அந்த ஷெட்டை ஃபுல்லாக எடுத்துகிட்டு போர்ட்டிகோ ஷெட்டை எடுத்துடணும். வடக்கில் இருக்கிற படிக்கட்டு எடுத்துக்கு தென்கிழக்கில் மாற்றணும். தென்கிழக்கு இருக்கிற படிக்கட்டை மாற்ற மாற்றிட்ட பிறகு வரக்கூடிய மாப்பிள்ளை நல்ல அற்புதமான வா வாழ்க்கை வாழ்க்கை துணையும் நல்ல அருமையான ஒரு மாப்பிள்ளை வருவார் என்பது வந்துட்டு அவர் எடுத்து சொன்னேன். இப்போ வாஸ்து என்பது வந்து சிம்பிள் சிம்பிளான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வடக்குலேருந்து தென்கிழக்கு இந்த பகுதிகளில் வந்துட்டு எந்தெந்த ரூம் வைக்கணும், எது எது வைக்கக்கூடாது, சமையல் கிச்சன் வைக்கணும், இந்த வாசல் வைக்கணும், இந்த சொல்லக்கூடிய ஜன்னல் வைக்கணும்னு சொல்லக்கூடிய தான் வெளிச்சத்தை சூரியனை மையமாக வச்சு வரக்கூடியது தான் வாஸ்து. இதை நம்ம சரியாக வைக்கணும். இப்போ அந்த பொண் அவங்க ஜாதகத்தில் அந்த வரைபடத்தை வந்து பார்க்கும்போது ஒரு பிரச்சனை இருந்துச்சு பார்த்தீங்களா. இதை ஜாதகத்தில் போய் பார்க்கும்பொழுது என்ன பிரச்சனை இருக்குது, என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லலாம். இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி வடக்கில் வடக்கில் வந்து அந்த ஷெட்டை மாற்றியாச்சு, வடகிழக்கில் வந்து அந்த படிக்கட்டு வந்து மாற்றியாச்சா மாறுமானா அவங்க வீட்டுக்குள்ளே என்ன வச்சாங்கன்னு நமக்கு தெரியாது. வாஸ்து என்பது என்னென்னா வீட்டோட கட்டமைப்பு. ஆனால் வாழக்கூடிய கூடிய வீட்டில் அவங்க எதை சார்ந்த ஒரு பொருள் இருக்குது, என்ன அவங்களுக்கு லைஃப்பில் நெகட்டிவ் ஏற்படுத்துன்னு சொல்லக்கூடியது வந்து பிரசன்னம் பார்ப்பது மூலியமாக மட்டும்தான். அப்போ வந்துட்டு வாஸ்தோட பிரசன்னம் பார்க்கும்பொழுது தான் ஒரு மனிதனுக்கு முழுமையான தீர்வு கிடைக்குது. நன்றி.